ராம் சீதா சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ராம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சீதா நிச்சயம் இவங்களுக்கு பின்னாடி வேறு ஏதோ வந்து குற்றம் பண்ணியிருக்காங்க மாதிரி தான் தெரியுது. ஏன் சமாளிக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்கள் சித்தப்பாங்கிற மாதிரி ராம் வந்து ஆவேசமாக பேசுகிறாங்க. இன்னும் ராமோட தங்கச்சிங்க வந்து சொல்லிடுறாங்க, அண்ணன் இவங்கெல்லாம் என்ன மாதிரி காரியம் பண்ணாங்க தெரியுமா? குடும்பத்துக்காக வாசலில் உட்காந்து கோயில் வாசலில் பிச்சையெல்லாம் எடுத்தாங்க தெரியுமா? எந்த கோயிலில் எந்த பிச்சை எடுக்கிறதுன்னு பசங்கள்லாம் போட்டு விட்டாங்களே, இப்போ எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து தடுமாற்றத்தோட வெளில வரப்போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல அர்ச்சனாவும் சுபாஷும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேண்டுதல்லாம் வெளில சொல்லக்கூடாது, மரியாதையாக சொல்லுங்கன்னொன்னே தங்கச்சிங்களா சொல்லுங்கள், எந்த கோயிலில் வந்து இவங்க பிச்சை எடுத்தாங்க, அதெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொன்னோன்னே சத்யா நீ சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சீதா ஒன்று சொல்லிடுறாங்க, அந்த கோயில் நம்ம டைலரிங் யூனிட்டுக்கு வெளியே தான் இருக்குது, அப்போனா இவங்க தான் வந்து ஸ்பை வேலை வந்து பண்ணியிருக்காங்க. ஓ, அதுக்கு தான் இப்படியெல்லாம் கேவலமாக வந்து பண்ணிங்களாமா, நான் கூட என்னமோ ஏதோ குடும்பத்து மேலே அன்பு பாசம் வச்சிருக்கேன்னு நினச்சேன்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. சேதுராமன் கன்னத்திலே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க நம்ம சுபாஷை. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னு சொல்லலாம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இனிமேட்டு கம்பெனிலேருந்து உனக்கு 10 பைசா கூட பங்கு கிடையாது, இனிமேட்டு கம்பெனிக்கு உனக்கு சம்மந்தமே கிடையாது. அந்த கம்பெனி லாபம் நடந்தாலும் சரி நட்டம் நடந்தாலும் சரி நான்சி கூட கூட்டணி போட்டு நம்ம கம்பெனியாக இல்லாமாக்குன்னு நினைக்கிறீங்க, மரியாதையாக சொல்கிறா கம்பெனியோட டெய்லர்லாம் எங்கே இருக்காங்கன்னு, இல்லைனா இருக்கிற 20% 25% உங்ககிட்டேருந்து பிடிங்கிடுவேன், லீகலாக வந்து நோட்டீஸ் வந்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்கண்ணே, அவர் இந்த கம்பெனிக்காக உழைச்சிருக்காருல்ல, அவன் முதலீடும் பண்ணல உழைக்கவும் இல்லை, இது முழுக்க முழுக்க என் கம்பெனி சரியா அப்படின்னு சொல்லி சேதுராமன் வந்து பேசுகிறாங்க. ஆமாம், என் கம்பெனியை இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லிட்டு மற்றவங்களோட சதி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா உனக்கு எதுக்குடா இனிமேட் பங்குன்னோடனே, அண்ணா என்னை மன்னிச்சிருண்ணே எல்லா உண்மையும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அர்ச்சனாவும் சுபாஷும் இருக்கிற சொத்தை பிடிங்கிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸ்டேஷனுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சீதா ராம்லேருந்து எல்லாரும் ஒரு பக்கம் வந்து நான்சி வந்து நம்மள்ட்ட கேட்க போகிறா, அப்புறம் அதோ கதியாக போகுதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அர்ச்சனாவும் சுபாஷும் தலையில் துண்டை போட்டு வச்சுட்டு, அம்மா உனக்கு இது மாதிரிலாம் கேவலமாக நடந்துக்க வெக்கமாலியா, 25% ஷேர் வேணும்னா என்ன வேணான்னு செய்வியா, பிச்சைக்காரன் வேஷம் போட்டுக்கிட்டு இருப்பியா, ஏதோ குடும்பத்துக்கு வந்து நன்மை நடக்கிறதுக்காக சொன்னேன், அப்போனா அப்பயும் வந்து பச்சை பொய்யா தான் சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சத்யா வந்து பேசுகிறாங்க. 3 தங்கச்சிங்கள் வந்து கடுப்பாயிட்டாங்க. நீங்கள் 2 பேரும் ஏன் சித்தப்பா இவ்வளோ கேவலமாக இருக்கீங்க, அதுவும் சொத்துக்காக, எனக்கு உங்களை நினச்சாலே வந்து அசிங்கமாக இருக்குது, அதுவும் நான்சிக்காக இந்த வீட்டையும் வந்து ஆட்டி வைக்கணும்னு நினைக்கிறா, நம்ம கம்பெனியை இல்லாமாக்குன்னு நினைக்கிறா, சொத்து கொடுக்குறாங்கன்னு சொன்னால் என்ன வேணாலும் செய்வீங்களா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. ராம்லேருந்து மாசா வந்து நிற்கிறாங்க. ப்ரெஸ் மீடியாவையும் கூட்டிகிட்டு வந்துட்டுறாங்க அந்த இடத்துல. பாஸ் இதை எப்படி ஹேண்டில் பண்ண எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி ராம்கிட்ட வந்து ப்ரெஸ்ஸை கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னதே நம்ம சீதா தான். என்ன இங்கே பிரச்சனை, ஐயோ மீடியாலேருந்து எல்லோரும் வந்துட்டாங்க. இன்ஸ்பெக்டர் எதுவும் சொல்லாமல் நான் நடந்ததெல்லாம் சொல்கிறேன், இவங்க தான் செயினை வந்து பறிச்சாங்க. ஓ, செயினை வந்து பறிச்சாங்க, எத்தனை மணிக்கு இவங்களை அரெஸ்ட் பண்ணீங்க? என் கம்பெனியில் தான் இவங்க எல்லாரும் டெய்லரிங் யூனிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்கள தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து எந்த பதிலும் விளக்கம் வந்து கிடைக்கலன்னு தெரிஞ்சோன்னே வந்து ராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. இவங்களுக்கு துணை போன எல்லாருக்கும் வந்து சஸ்பென்ஷன் ஆர்டர் வந்து கொடுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது நீங்களாவது சொல்கிறீங்களா, இல்லை அவங்களுக்காக நீங்களும் வந்து பழி வந்து சுமத்த போகிறீங்களா? யாரோ ஒருத்தவங்க பணம் வந்து கொடுத்தாங்க லட்சக்கணக்கில், அதனால தான் இன்ஸ்பெக்டர் இது மாதிரி பண்ணாங்க, அந்த பணம் இந்த ட்ராயரில் தான் இருக்குன்னு கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர். ஏய் ஏய் ட்ராயர் எடுக்காத எடுக்காதங்கிறாங்க. ட்ராயர்லேருந்து ஒரு நியூஸ் பேப்பர் இருக்குது. நியூஸ் பேப்பர் வந்து கிழிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு 5 லட்ச ரூபா கிட்ட பணம் இருக்குது. இந்த பணத்தை வாங்கிட்டு தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. வெளியில் ப்ரெஸ் டீம் மீடியா டீம் சொன்னேன்னா அப்புறம் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசும்போது நான்சி தான் இது மாதிரி சொன்னாங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நான்சி கிட்ட வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க நம்ம அர்ச்சனாவும் சுபாஷும். ஓ அப்படி போயிடுச்சா, சரி நமக்கு தேவை வந்து டெய்லரிங்லாம் அங்கே தைக்கக்கூடாது, பரவாயில்ல நீங்கள் மாட்டி விட்டாலும் எனக்கு விசுவாசியாக நடந்துக்கிட்டேன்னு நீங்கள் நினைக்கிற போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது, இதை நான் வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு யாருக்கோ ஒருத்தவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம நான்சி. நிச்சயம் வந்து இவங்க டெய்லரிங் யூனிட்டுக்கு போக விட மாட்டாங்க, தடுத்துருவாங்கங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் வந்து மீட்டு எடுத்துட்டாங்க, வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஏய் நான்சி வெளியில் வாடி அப்படின்னு சொல்லி சீதா வந்து வீட்டு வாசல்லேருந்து மாசம் வந்து கத்துறாங்க. எங்கள் டெய்லரெல்லாம் வந்து உள்ளத்துக்கு வச்சுட்டா இந்த யூனிட் வந்து தடைப்பட்டு போயிடும்னு நினைக்கிறியா? ஏய் நீ என்கிட்ட ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுற, ஆனால் நான் ட்ரைலர் டீசர் தான் நம்ம காட்டினேன், அதுக்குள்ளேயே வந்து இவ்வளோலாம் சீன் போட்டால் எப்படி? இன்னும் இங்கே சீனே முடியலை, ஃபுல் சீன் முடிஞ்சதுக்கப்புறம் பேசணுன்னே அந்த டெய்லரோட ஹஸ்பண்டுங்களாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிச்சயம் இனிமேட்லாம் இங்கெல்லாம் போகவே கூடாது, பார்த்துக்க, இல்லாட்டி நம்ம குடும்பமே இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வந்து பாட்டமாயிடுறாங்க. ஏன்னா நான்சி வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஃபோனில் பேசினாங்கன்னு சொன்னேன்ல, டெய்லரோட ஹஸ்பண்டுக்கு தான் ஃபோன் பேசி மிரட்டி வச்சுருக்காங்க அந்த இடத்துல நம்ம நான்சி. சீதா இனிமேட்டு எங்களால் தைக்க முடியுமா இல்லையான்னு தெரிலமா, நீ வேற ஆளை பார்த்துக்கணுன்னா பார்த்துக்க, எங்களால் தைக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க.